நம்ம ஃபெயிலியர்ஸை கண்டு பயந்து பின்னாடி ஓடுறவன் வந்து எல்லாருக்கும் opportunity will come. அது யார் வந்து துணிஞ்சு போறானோ அவன் வந்து will be a successful man. அது யாரெல்லாம் பயந்து போறாங்களோ அவங்களால லைஃப்ல என்னைக்குமே பேக்வர்ட்ஸ்ல மட்டும்தான் இருக்க முடியுமே தவிர லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியாதுன்றதை சொல்லி கொடுத்தது எங்க அப்பா அம்மா தான்.
எனக்கு எப்படியாவது சாதிக்கணும், நம்ம பெரிய லெவல்ல வரணும் வரணும்னு ஆசை இருந்தது. ஆனா அதுக்கு உண்டான ஒரு வழி எனக்கு தெரியல.
எங்க அப்பா வந்து எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தது வந்து தன்னம்பிக்கை தான். மேஜரா வந்து எந்த ஒரு இடத்துலயுமே ஒரு மலையா இருந்தாலும் மோதிப்பாரு, எதுக்கு நீ விட்டுட்டு ஓடி வர, நீ எல்லாருக்குமே வந்து நம்ம பேரண்ட்ஸ் நம்மளுக்காக நிறைய செய்யறாங்க, நம்ம நம்ம பேரண்ட்ஸ்க்கு என்ன செஞ்சோம் அப்படின்றத வந்து யோசிச்சு பார்த்தா எங்க அம்மா மாதிரி நிறைய சாதனையாளர்கள் ஆக்சுவலி வருவாங்க.
வணக்கம், என் பேர் மங்களம் ஸ்ரீனிவாசன். நான் ஸ்ரீரங்கத்துலேருந்து வந்திருக்கேன். நான் நான் பிறந்தது ஸ்ரீரங்கத்தில், வளர்ந்ததெல்லாம் நெய்வேலியில தான். எங்கள் அப்பா வந்து என்எல்சியில் வேலை பார்த்தாரு. அதனால் நான் படித்து வளர்ந்ததெல்லாம் நெய்வேலியில தான். எங்கள் அம்மா வந்து ரொம்ப நல்லா எல்லா எங்கள் அம்மாவுக்கு நல்லா எல்லா ஆர்ட்டும் நல்லா வரும். எங்கள் அம்மா நல்லா பண்ணுவாங்க. ஸோ எங்கள் அம்மா போடுற கோலங்கள் வந்து எல்லாரையும் இம்ப்ரெஸ் பண்ணும். எல்லாரும் வந்து வந்து ட்ரெடிஷ்னலான கோலம் எல்லாம் எங்கள் அம்மா போடுறத பார்த்துட்டு எல்லாரும் சொல்லுவாங்க ரொம்ப நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு. எங்கள் அம்மாவுக்குன்னு சில ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ நான் நினச்சிப்பேன், நம்ம அம்மாவுக்கு பண்ண இருக்கிற மாதிரி நமக்கும் ஏதாவது பண்ணணும், நம்மளுக்கும் நம்ம ஃபேன்ஸ் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிப்பேன். ஸோ இப்போ அம்மா பண்ணுறதுலையே நான் வந்து சம் கலரை அப்ளை பண்ணி பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் பெட்டர் பண்ணுறது, சம் ஃபேஸ் போட்டு பார்க்கறது, அந்த மாதிரியாக நான் வந்து கொஞ்சம் எங்கள் அம்மாவுடைய ஸ்டைல்லேருந்து லிட்டில் பிட் கொஞ்சம் கொஞ்சம் எனக்குன்னு ஒரு ஸ்டைலை நான் கிரியேட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய ஆசைகள் சின்ன சின்னதாக கொஞ்சம் வளர்ந்துன்னு வந்தது. அந்த ஒரு சாதாரண ஒரு எயிட்டி பேஜஸ் பேப்பரில் அந்த காலத்துலலாம் ஒரு பேனா வச்சா கூட டக்குன்னு அது வந்து அவ்வளோ பெருசாக உரியும். அந்த மாதிரியான ஒரு சாதாரண ஒரு பேப்பரில் ஒரு ஃபேஸ் போட்டு பார்த்தேன். அந்த ஃபேஸ் கூட கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. ஸோ அது அந்த அதுக்கப்புறம் ஒன்றும் பெரிய வந்து லெவலில் ப்ராக்டிஸ் கிடையாது. ஏதோ சும்மா வந்து இந்த துளசி மடத்தில் போடுற போது கொஞ்சம் சுவாமி படங்கள்லாம் ஃபேஸ் எல்லாம் போட்டு பார்ப்பேன். ஸோ என்னுடைய ப்ராக்டிஸுங்கிறது இந்த லெவலில் தான் இருந்தது. ஆனால் என்னென்னா எனக்கு எப்படியாவது சாதிக்கணும், நம்ம பெரிய லெவலில் வரணும் வரணும்னு ஆசை இருந்தது. ஆனால் அதுக்கு உண்டான ஒரு வழி எனக்கு தெரியல. ஸோ இப் இது படிப்பு கல்யாணம் அப்படின்னு ஆயாச்சு. என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஸ்ரீனிவாசன் சொல்லிட்டு அவர் பிஹெச்எல்ல வேலை பார்த்தார். அவர் வேலை பார்த்துட்டு இருக்கார். அவர் அவர் வந்து அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தைகள், குழந்தைகளுடைய படிப்பு அப்படின்னு இருந்தது. நான் வந்து நினச்சேன், சரி நமக்கு தான் ஒரு opportunity கிடைக்கல நமக்கு இந்த மாதிரி லைன்ல, பட் குழந்தைகளையாவது இந்த எக்ஸ்ட்ரா டேலண்ட்ல கொண்டு வரணும் அப்படின்ன மாதிரி ஆசைப்பட்டேன். ஒரு தடவை வந்து ஒரு இது டிராயிங் சார்கிட்ட போய் கா கேட்டேன் நான், இந்த மாதிரி என் ரெண்டு குழந்தைகளுக்கு சொல்லித்தர முடியுமான்னு. இல்லை இல்லை நீங்கள் வேணா லெவன்த்து டுவெல்த்தில் வேணா வாங்க, இப்பெல்லாம் முடியாது அப்படி இப்படின்னாங்க. நான் அப்போ நான் சொன்னேன், என்ன இது, நான் குழந்தைக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அவள் வருவா, எங்கள் ஃபேமிலியில் கொஞ்சம் ஆர்ட்ஸ்லலாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உண்டு, வருவா அப்படின்னு. இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, இப்போ கரெக்டான ஏஜ் இல்லை, நீங்கள் அப்போ வாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டாங்க.
அவங்க என்னடா சொல்றது, நான் சொல்றேன்டா உனக்கு நான் தான் குரு அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்னையிலேருந்து என் குழந்தையோட நான் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சேன். எங்க சாரை வந்து ஆஃபீஸ் வெளியே அடிக்கடி வெளியூர் போயிடுவார். ஸோ குழந்தைகளுக்கு வந்து வீட்டிலன்ற போது நம்ம வந்து ஏதோ ஒரு ஒரு லீவா இருக்கு அப்படின்னாக்கா எங்கேயாவது வெளியூருக்கு எங்கேயாவது ஒரு நாள் ரெண்டு நாள் போகலாம், ஹோட்டல் சினிமா அப்படி இப்படின்னு ஏதாவது போகலாமே தவிர நம்ம வந்து லீவ் ஃபுல்லாக என்ஜாய் என்ஜாய் பண்றதுக்கு ஒரே வழி நம்ம வீட்லேயும் குழந்தையில வச்சிருக்கிற போது நல்லா கலரிங் எல்லா கலரிங் வாங்கி போட்டு நல்லா டிவி சினிமாவெல்லாம் பார்த்துன்னு பாட்டெல்லாம் கேட்டுன்னு நல்லா எல்லா சாமி படமும் போடுவேன். ஸோ வந்து அவங்க வந்து நான் வந்து அவங்கள விட ஒரு ஹையர் லெவல்ல நான் போடுவேன் நான். பட் ஆனால் குழந்தைகளுக்கு என்னன்னா இந்த அம்மாவோடயே இருந்து போட்டதுனால நல்ல ஒரு என்ஜாயும் பண்ணினாங்க. அவங்களுக்கு நான் ஒரு குருவாகவும் இருந்தேன். அதே டயத்துல வந்து என்னையும் நான் வளர்த்துனேன். நான் எனக்குள்ளார வளரணுன்ற எண்ணமும் எனக்குள்ளார வளர ஆரம்பிச்சது குழந்தைகள் என்பது. அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஸ்கூல்ல வந்து இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் மாதிரி இந்த ஒர்க் பண்ணிட்டு வாங்க அந்த ஒர்க் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிற போது ஸோ இந்த சின்ன சின்னதெல்லாம் பண்ற போது குழந்தைகளோட சேர்ந்து நானும் வளர்ந்தேன்னு வச்சுக்கோங்களேன்.
நான் பார்கவி ஸ்ரீனிவாசன், இவங்க எங்க அம்மா மங்களம் ஸ்ரீனிவாசன். சாதிக்கிறதுக்கு எந்த ஒரு வயசும் தடை இல்லைன்னு எங்களுக்கும் இந்த உலகத்துக்கும் எடுத்துக்காட்டா இருந்தவங்க எங்க அம்மா தான். நெட்ல எல்லாத்தையும் பார்த்துருப்போம், நம்ம வந்து ஐம்பது வயசுல சாதிச்சாங்க, அறுபது வயசுல சாதிச்சாங்கன்னு. எங்களுக்கு எங்களோட லைவ் எக்ஸாம்பிள் எங்க அம்மா இருக்காங்க. நாற்பத்தி ஏழு வருஷம் ஹவுஸ் ஒய்ஃபா இருந்துட்டு சடனா வந்து ஒரு business opportunity வருது, அந்த ஒரு opportunity ஐ வந்து நம்ம கிராப் பண்ணிட்டு நம்ம வந்து நம்ம லைஃப்ல சக்சஸ்ஃபுல் ஆகணும், நம்மளும் சாதிக்கணும் அப்படின்னு விடாமுயற்சியா அவங்க வந்து தன்னோட ஃபுல் டெடிகேஷனை whole even with so much of difficulty, அவங்களுக்கு வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து இருந்தாங்க, அவங்களுக்கு உடம்புல நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது, எல்லாமே இருந்தும் எதையும் பொருட்படுத்தாம நம்ம லைஃப்ல அச்சீவ் பண்ணணும், நம்மளோட கோல் வந்து சிம்பிளா இருக்கக்கூடாது, நம்மள வந்து நாலு பேருக்கு தெரிஞ்சிருக்கணும், நம்ம வந்து ஒரு அடையாளத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க விடாமுயற்சியா இது பண்ணாங்க. எனக்கு வந்து நான் ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தபோது தான் எனக்கு வந்து அதோட டிஃபிகல்ட்டி தெரிஞ்சுது. வீட்டுல வந்து சும்மா இருக்கிறது எவ்வளவு கஷ்டமான வேலை அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுச்சு. அப்பதான் வந்து நினைச்சேன், மைமாம் ஆர்ட் கேலரின்றது ஒரு மொமெண்ட்ரி தாட்டு தான். ஒரு சடனா தோணுச்சு, எங்க அம்மாவோட ஆர்ட் ஒர்க்கை வந்து இந்த உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு தோணுச்சு. ஒரு டக்குன்னு ஒரு ஆஃப்டர்நூன் வந்து நான் என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு சடனா ஓகே சரி ஓகே my எங்க அம்மாக்காக நான் பண்றேன், my moms art கேலரின்னு ஸ்டார்ட் பண்ணலாம்னு தோணுச்சு. நான் வந்து எங்க அம்மா கிட்ட கேட்டேன், எங்க வந்து நீ வந்து உன்னால டெய்லி ஒரு கோலம் போட முடியுமா, டெய்லி ஏதாவது ஒரு ஆர்ட் ஒர்க் ஏதாவது பண்ண முடியுமா, நம்ம ஃபேஸ்புக்ல நம்ம ரீச் பண்ணலாம். எனக்கு ஆக்சுவலி மார்க்கெட்டிங் மேல ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் க்ரஷ் சொல்லலாம். நான் எப்போதுமே வந்து நான் எல்லாத்தையுமே சோஷியல் மீடியா வழியாவே நான் பார்த்து பழகிட்டேன் நான். ஸோ அதனால நான் வந்து நான் மார்க்கெட் நான் வந்து ஃபேஸ்புக்லையும் நான் லிங்க்டின்லையும் நான் ஷேர் பண்றேன். எனக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஸோ நான் I can reach them. நான் அது வழியா நான் உன்னோட ஆர்ட் ஒர்க் நான் உலகுக்கு கொண்டு போறேன் அப்படின்னு நான் சொன்னேன். எங்க அம்மா கிட்ட கேட்டேன். எங்க அம்மா வந்து அதை சேலஞ்சா எடுத்துக்கிட்டாங்க. அவங்க டெய்லியுமே போட்டாங்க. இன்னி வரைக்குமே எங்க ஃபேஸ்புக்ல டெய்லி ஒரு நியூ போஸ்ட் வந்துட்டே இருக்கும். டெய்லி வந்து நாங்க எங்க லிங்க்டின்லயுமே நாங்க டெய்லி ஒரு நியூ போஸ்ட் போட்டுட்டு இருக்கோம். இது வந்து ஒரு விதமான எங்க அம்மாக்கும் எங்க ஃபேமிலியில இருக்கிற எல்லாருக்குமே அது கைண்ட் ஆஃப் ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. எங்களுக்கு இருக்கிற அந்த ரசிகர்களை வந்து நாங்க வந்து we should keep it occupied அப்படின்ற மாதிரி எங்களுக்குள்ள ஒரு மோட்டிவேஷனாவே போயிடுச்சு எங்களுக்கு அது. எங்க அப்பா வந்து எங்க அப்பா எங்க அம்மா சொன்ன மாதிரி ஒரு தனியார் பிஹெச்எல்ல வந்து ஜிஎம்மா இருக்காரு. அவர் வந்து அவரோட வேலை நேரத்தை தவிர அவர் வந்து மெஜாரிட்டி டைம் வந்து எங்க அம்மாவோட ஆர்ட் ஒர்க்கை எப்படி வந்து ப்ரொமோட் பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வந்து நம்ம ஒய்ஃப தன்னோட வளர்ச்சிக்கு முக்கிய காரணமா இருந்த தன் மனைவியோட வளர்ச்சியை எப்படி நம்ம வந்து அஹ், உலகுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்ற ஒரு இதுல அவரும் வந்து இது பண்ணார்.
ஸோ எனக்கு வந்து கண்ணை மூடினா என்ன ஒரு ஹியூமன் அனட்டாமி எப்படி ஒரு பொசிஷனாக இருந்தாலும் என்னோட வித்தவுட் சீயிங் போட முடியும், என்னால் எந்த ஒரு ஃபேஸும் போட முடியும். ஸோ அதை வந்து நான் என்ன பண்ணேன்னா, ஒரு கொலுவுக்கு வந்து ஒரு ஃபுல் ஃப்ரீ ஹேண்டில் நம்ம வந்து ஒரு சாமி படம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய இது வந்து என்னன்னா, ஒரு நூறு பேர் கோயிலுக்கு போகலாம், ஆயிரம் பேர் போகலாம், லட்சம் பேர் போகலாம். ஆனா என்னன்னா மங்களம்ங்கிறது அந்த கடவுளுக்கு தெரியணும். ஸோ எனக்குன்னு ஒரு எம்பளத்தை நான் என் கடவுள்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைச்சுப்பேன். இந்த மங்களம் வந்தா இன்னைக்கு இந்த கோலம் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சுப்பேன். அதே மாதிரி அகிலாண்டேஸ்வரி கோயில்ல, திருவானக்காவல்ல விபூதி பிரகாரம் எல்லாம் போவேன். போயிட்டு வந்துட்டு அந்த வீரபத்திரர் சுவாமி கிட்ட ஒரு சின்னதா ஒரு கோலம் போடுவேன். ஆனா இன்னைக்கு அந்த மாமி என்ன கோலம் போட்டிருக்கா அப்படின்னு பாக்குறதுக்கு நாலு பேர் வருவாங்க. ஸோ எனக்குன்னு ஒரு ஸ்டைலு, எனக்குன்னு ஒரு ஃபேன் வந்தாங்க.
எங்க அப்பா வந்து எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தது வந்து தன்னம்பிக்கை தான். மேஜரா வந்து எந்த ஒரு இடத்துலயுமே ஒரு மலையா இருந்தாலும் மோதிப்பாரு, எதுக்கு நீ விட்டுட்டு ஓடி வர, நீ எதுவா இருந்தாலும் ஒரு அட்டம் பண்ணு, ந- அது என்னதான் ஆகுதுன்னு பாத்துடலாம். நம்ம ஃபெயிலியர்ஸை கண்டு பயந்து பின்னாடி ஓடுறவன் வந்து எல்லாருக்கும் opportunity will come. அது யார் வந்து துணிஞ்சு போறானோ அவன் வந்து will be a successful man. அது யாரெல்லாம் பயந்து போறாங்களோ அவங்களால லைஃப்ல என்னைக்குமே பேக்வர்ட்ஸ்ல மட்டும்தான் இருக்க முடியுமே தவிர லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியாதுன்றதை சொல்லி கொடுத்தது எங்க அப்பா அம்மா தான். அத முதல்ல அவங்களும் அவங்க செஞ்சு காமிச்சாங்க. அது எங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலா இருந்தது. எங்களுக்கு இந்த வயசுல எங்க அம்மாவால செய்ய முடிஞ்சதுன்னா அதை நம்மளாலேயும் செய்ய முடியும். அவங்களுக்கு இருந்த ப்ராப்ளம்ஸ் மெடிக்கலி எல்லாம் எவ்வளவு ப்ராப்ளம்ஸ் சொன்னாங்கன்னு எங்களுக்கு தெரியும். அது எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணாங்க. சர்ஜரிஸ் பண்ணணும், உங்களால வெயில்ல போக முடியாது, எல்லாத்தையுமே ஓவர் கம் பண்ணாங்க. இப்ப எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுமே இல்லாம அவங்க அவங்களாவே சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க. இன்னைக்கும் எங்க அம்மா வந்து மங்களம் ஸ்ரீனிவாசன்னா எல்லா மூலையில இருக்கிற உலகத்துல இருக்கிற எல்லா மூலையில இருக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. நான் ஜெர்மனி, மலேசியாலாம் நான் டிராவல் பண்ணிருக்கேன். அங்க இருக்கிற வந்து நான் எ- யாரையாவது இந்தியன்ஸை மீட் பண்ற போது நான் ஏதாவது சொல்ற போது அவங்களுக்கு my mom art gallery தெரிஞ்சிருக்கு. மினிமம் ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு எங்க அம்மாவை தெரிஞ்சிருக்குன்ற போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. அதுக்கு நான் ஒரு விதத்துல ஹெல்ப்ஃபுல்லா இருந்தேன்றதை நினைச்சு எனக்கு எங்க அம்மா மூலியமா எனக்கு கிடைச்ச பேர் வந்து எனக்கு எனக்கு கௌரவமா இருக்கு. நம் எல்லாருக்குமே வந்து நம்ம பேரண்ட்ஸ் நம்மளுக்காக நிறைய செய்யறாங்க. நம்ம நம்ம பேரண்ட்ஸ்க்கு என்ன செஞ்சோம் அப்படின்றது வந்து யோசிச்சு பார்த்தா எங்க அம்மா மாதிரி நிறைய சாதனையாளர்கள் ஆக்சுவலி வருவாங்க. எங்க அம்மா ஆர்ட்ல மட்டும் இல்ல, எங்க அம்மா சமையல் நல்லா செய்வாங்க, ஹேண்ட் கிராஃப்ட்ஸ் எல்லாம் கோலம் rangoli நல்லா போடுவாங்க, எல்லாமே நல்லா செய்வாங்க. எது செஞ்சாலும் தன்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களோட விடாமுயற்சி தான் அவங்கள இந்த லெவல்ல கொண்டு வந்து விட்டுருக்கு. எல்லாருக்கும் வந்து ஒரு தோல்வியை பார்த்தோன்னே டக்குன்னு பின்னாடி ஓடுறதுதான் எல்லாருக்குமே ஒரு ப- இதுவா இருக்கும். அவங்க வந்து எங்களுக்கும் வந்து அந்த தன்னம்பிக்கை, எந்த ஒரு இதுலயும் நீ பயப்படாத, நம்மளால சாதிக்க முடியும். நான் ஒண்ணு டக்குன்னு ஒண்ணு சொல்றேன், உன்னால இவ்ளோ பெரிய கோலம் போட முடியுமா? என்னால முடியும், நான் பண்றேன், எனக்கு சாதிக்கணும், எனக்கு வந்து நான் வந்து நான் சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும், என்ன நாலு பேர் பார்க்கணும், திரும்பி பார்க்கணும், இந்த மங்களம் வந்து நான் இவ்வளவு சாதிச்சிருக்கான்னு என்ன திரும்பி பார்க்கணும்னு அவங்க வயசுல அவங்க யோசிச்சது அவங்களுக்கு மட்டும் இல்ல, எத்தனையோ பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கு. அவங்க எத்தனையோ பேரை மாத்தவும் மாத்திருக்காங்க.
இன்னைக்கு அவங்க இருபது இருபத்தி நாலு வருஷம் ஹவுஸ் ஒய்ஃபா இருந்துட்டு இன்னைக்கு அவங்க கீழே வந்து பத்து பேரை வச்சு வேலை வாங்குற அளவுக்கு அவங்க வளர்ந்துருக்காங்கன்னா அது வந்து சின்ன சாதாரண விஷயம் இல்ல. நான் நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் அவங்க வந்து ஆஹ் வீட்டுல ஹோம் மேக்கரா இருந்துட்டு சடனா வந்து ஃபைவ் இயர்ஸ்ல ஒரு business உமனா எல்லாரையும் வந்து ஒர்க் வாங்கி அதை வந்து நம்ம டெலிவர் பண்ணணும், டைமுக்கு டெலிவர் பண்ணணும், குவாலிட்டியில இருக்கணும், எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும், ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ கூட இருக்கக்கூடாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியில இருக்கணும். அது வந்து எல்லாம் செக் பண்றது வந்து it's not so easy. நம்ம சொல்ற அளவுக்கு அந்த அவங்களோட ஜேர்னி வந்து அவ்வளோ ஈஸியான ஜேர்னி இல்ல. அது அவங்க நிஜமாவே அவங்க பண்ணி காமிச்சிருக்காங்க.
ஸோ எனக்கு வந்து வேர்ல்டு வைடு எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சாங்க. எனக்கு இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேலே அந்த ஃபேஸ்புக்கில் ஃபாலோயர்ஸ் இருக்காங்க, லைக்ஸும் இருக்குது, அந்த அளவுக்கு ஃபாலோயரும் இருக்காங்க. ஸோ வந்து இந்த அளவு ரீச் ஆனதுக்கு என்னுடைய கணவரும் ஒரு காரணம், என் குழந்தைகளும் ஒரு காரணம். அவர் வந்து அவர் ஆஃபீஸ் நேரம் போக மிச்ச நேரத்துல என் என்னை என் குடும்பத்தை சுமந்தது மட்டும் இல்லாம என்னுடைய ஆசைகள், என் நான் நான் வந்து வரணும், நல்லபடியா வரணும் அப்படின்ற ஆசை அவருக்குள்ளார இருந்தது. எனக்குன்னு ஒரு அடையாளத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சார். டெய்லி வந்து அந்த வேலை நேரம் போக மிச்ச நேரத்துல என்னோட இதெல்லாம் போஸ்ட் பண்ணி ஷேர் பண்ணி, அதே மாதிரி வந்து எனக்கு வியூயர்ஸ் கூட கூட வந்து அவர் வந்து அவர் தான் என்ஜாய் பண்ணிட்டு, பரவாயில்லடா உன்னை அன்னைக்கு நான் இங்க போனேன், உன்னை பத்தி கேட்டாங்கடா, இது ப சொன்னாங்க, எனக்கு உண்மையிலேயே உன்னை பத்தி எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்ற போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதே மாதிரி என் குழந்தைகளும் சரி, அம்மா இந்த மாதிரி நீ இப்படி பண்ணுமா அப்படி பண்ணுமா அப்படின்ற போது அதே மாதிரி ஆர்டர்ஸ் எல்லாமும் சில பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த ஸ்லோகத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க படம் போடுங்க. ஸோ அந்த மாதிரியே நான் நிறைய படம் போட்டிருக்கேன். அதே மாதிரி அவங்க சொல்லுவாங்க, நீங்க போடுறதுல உங்களுடைய கண்ணு பேசுறது அவ்வளவு அட்ராக்ஷனா இருக்கு, உங்களோடதுல வந்து அந்த அந்த சில ஸ்லோகத்துல எல்லாம் வந்து சின்ன வயசா இருக்கணும், அந்த கடவுள் அந்த குருவாயூரப்பன் போடுறோம்னா எட்டு வயசு பத்து வயசுக்குள்ளார இருக்கணும். அதே மாதிரி அம்பாள் ஃபேஸ் போடுறோம்னா ஒரு பதினஞ்சு இருபது வயசுக்குள்ளார இருக்கணும், நித்திய யவ்வனா மதசாலினி மாதிரி அந்த மாதிரி அந்த ஏஜ் காம்பினேஷன் எல்லாமே உங்களால அந்த ப்ரொபோர்ஷன் கொண்டு வர முடியுது, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய வியூவர்ஸ் நாளாக்கு நாளா ஏறிட்டு போறது. அதே மாதிரி என் பேரனோ பேத்தியோ ரெண்டு பேரும் நான் வீட்டுல வந்து கோலம் ஹால் பூரா போட்டிருந்தா கூட அவங்க அவங்க ஒரு தடவை களைச்சாங்க அழைச்சாங்கன்றது கிடையாது, அவங்களும் தானும் என்ஜாய் பண்ணிட்டு அவ்வளவு சமத்தா இருக்குங்க. அவங்களுக்கும் நான் thanks சொல்றேன்.
இது வரைக்கும் எங்க முகநூல்ல வந்து எங்களுக்கு ஆஹ் வந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட ஃபாலோவர்ஸும் லட்சத்துக்கும் மேற்பட்ட ஆஹ் ரசிகர்களும் இருக்காங்க. எங்களுக்கு வந்து லிங்க்டின்ல எல்லா மூலியமாவுமே எங்களுக்கு வந்து தொடர்ந்தேத்தியா சப்போர்ட் பண்றதுக்கு இருக்காங்க. இப்பயும் நாங்க ஒரு போஸ்ட் போட்டோம்னா எங்களுக்கு மினிமம் ஆயிரத்துல இருந்து ரெண்டாயிரம் லைக் சர்வசாதாரணமா வரும். எங்களுக்கு எங்களை வந்து நாங்க ரீச் பண்ணது வந்து நாங்க ஒன்லி மீடியா வந்து நாங்க யூஸ் பண்ணது வந்து ஒன்லி ஆர்கானிக் மார்க்கெட்டிங் மட்டும் தான் யூஸ் பண்ணோம். நாங்க நாங்க என்னைக்குமே பெய்ட் மார்க்கெட்டிங்ல போனது இல்ல. ஒன்லி ஆர்கானிக் மார்க்கெட்டிங்ல எங்களால அச்சீவ் பண்ண முடிஞ்சது. காரணம் எங்களோட ஃபுல் சின்சியர் ஒர்க், எங்களோட ஹார்ட் ஒர்க். நாங்க எங்க அம்மாவை வந்து பிலீவ் பண்ணேன், நானு எங்க அம்மாவால பண்ண முடியும்னு நம்பினேன், அவங்க பண்ணாங்க. அதுக்காக என்கரேஜ் பண்ண எல்லா வியூவர்ஸ்க்கும் எல்லா ஃபேன்ஸ்க்கும் எங்களை இன்னி வரைக்கும் சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும், எங்களை நம்பி ஆர்டர் கொடுத்த எங்களை ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. எங்களை நம்பி ஆர்டர் கொடுத்தவங்க. ஃபேஸ்புக் லெவல்ல தான் இருந்தோம் நாங்க, வந்து ஒரு வர்ச்சுவல் ஷோரூம் தான் வச்சிருந்தோம். ஆனா எங்களை நம்பி ஆர்டர் கொடுத்து எங்களை வந்து இந்த லெவல்ல வந்து இந்த மேடை ஏறி எங்களை பேச வச்ச எல்லாருக்குமே நாங்க இந்த ந- சந்தர்ப்பத்துல வந்து நன்றி சொல்றோம். இதை நாங்களா உருவாக்கி, நாங்க வந்து ஃபுல் ஸ்கிராட்ச்ல இருந்து உருவாக்கி, நாங்க வந்து எல்லா முயற்சியுமே நாங்களா எந்த எல்லா இதுவுமே நாங்க புதுசா ட- யோசிச்சு ஒவ்வொரு கோலமும் ஒவ்வொரு இதுவும் எப்படி புதுசா பண்ணலாம்னு யோசிச்சு பண்ணதுல வந்து எங்களை ம- நிறைய பேருக்கு இன்ஸ்பயர் ஆச்சு. எங்க அம்மாவோட ஆசை அவங்களோட பேர் வந்து கின்னஸ்ல வரணும்ன்றது. ஒரு நாள் அதையும் நாங்க கண்டிப்பா வந்து எங்களோட முயற்சியில நாங்க பண்ணுவோம், கொண்டு வரதுக்கு நாங்க ட்ரை பண்றோம் கண்டிப்பா. உங்க எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.